காயத்ரி,
அண்ணி.
நான் இளவரசனுக்கு அட்வைஸ் பண்ணுறதே இல்லை. எல்லாரும் என்னங்கிறாங்க கமெண்டில் வந்து, உங்கள் அண்ணிக்கே அட்வைஸ் பண்ணுறீங்க, உங்கள் அண்ணியவே திட்டுறீங்க, உங்கள் அண்ணாவையும் திட்டுங்க, உங்கள் அண்ணனுக்கு அட்வைஸ் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. நீ சொல்லு, எங்கள் அண்ணனுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறதே இல்லையா
இல்ல அதெல்லாம் நீங்க திட்டிட்டு திட்டுறீங்க. அட்வைஸ் நல்லா எவ்வளோ தூரம் பண்றீங்க.
ஃப்ரெண்ட்ஸ்? இதில் வந்து அண்ணா அண்ணினெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம். யார் மேலே தப்போ அவங்களுக்கு வந்து நாங்கள் அட்வைஸ் பண்ணுவோம். இப்போ இதில் யார் தப்பு என்ன, ரெண்டு பேர்த்தையுமே பொறுத்து போங்க, சண்டை இல்லாமல் இருங்கன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஒருத்தரை திட்டிட்டு ஒருத்தரை மட்டும் வந்து உயர்வாக பேச மாட்டோம், அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் வந்து அப்படி நினச்சிக்காதீங்க. நான் வீடியோவில் அப்படி சொல்லவும் பொ பொறுத்து விட்டு கொடுத்து போ அப்படின்னு சொன்னோன்னையும், என்ன இந்த பொண்ணவே எல்லாம் விட்டு கொடுத்து போ போங்கிறீங்க, பொண்ணு தான் எல்லாத்துக்கும் அடங்கி போகணுமா, பசங்கன்னா அப்படித்தான் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி திட்டுறீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. உங்கள் அண்ணனை ஃபஸ்ட்டு ஒழுக்கமாக இருக்க சொல்ல அப்படி இப்படிங்கிறீங்க. ரெண்டு பேருக்குமே நான் அட்வைஸ் பண்ணுவேங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் சமாதானமாக இருங்க, சண்டை போடாதீங்க, குழந்தைக்காக ஒத்துமையாக இருங்க அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. ஏன் காயத்ரி நீயே சொல்லு, நான் திட்டுறதே இல்லை எங்கள் அண்ணனை.
ம். இல்ல திட்டிட்டு தான் இருக்கீங்க.
காயத்ரி திட்டுறதை விட அதிகமாக எங்கள் அண்ணனுக்கு தான் அட்வைஸ் பண்ணுவோம், அவங்கள தான் திட்டுவோம்.
ம்.
காயத்ரிக்கும் நான் அதிகமாக திட்ட மாட்டேன்.
ம்.
நீங்கள் தவறாக புரிஞ்சுட்டு ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு கருத்து சொல்கிறீங்க, தப்பு தப்பாக தப்பு தப்பாக எடுத்துக்கிறீங்க. ஒரு ஒரு சில வீடியோவில் பார்த்தீங்கன்னா காயத்ரியே தொடர்ந்து திட்டுறீங்க, ஒரு சில வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனையே திட்டுறீங்க, ஒரு சில வீடியோவில் என்ன திட்டுறீங்க. என்ன ஏதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. தவறாக எடுத்துக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நல்லதுக்கு தான் சொல்லுவோம், நல்லா அட்வைஸ் தான் பண்ணி எல்லாம் சந்தோஷமாக ஒத்துமையாக இருங்கன்னு தான் சொல்கிறோம். இதில் ஒன்றும் தப்பாலாம் நாங்கள் யாரும்
ஆமா. நல்லபடியா வாழ்றதுக்கு தான் எல்லாமே சொல்லிக் குடுக்குறாங்க.
அதை கேட்டுட்டு நடக்கிறது நடக்காது அவங்க கையில் தான் இருக்குது.